ஊருக்கும் சிறப்பு செய்து ஒரு பிரம்மாண்டமான கும்பாபிஷேக விழாவை இன்று நடத்தி முடித்திருக்கிறீர்கள். தினமும் கூட கடந்த ஒரு வார காலமாக தினமும் சமய போதனை நடந்து கொண்டிருக்கிறது. இன்று சிறப்பு போதனையாக கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய இந்த நாளில் எங்க எல்லோரையும் கூட நீங்கள் அழைத்திருக்கின்றீர்கள். முக்கியமாக என்னோடு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் எங்களுடைய அன்புக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்களே, வாழுகின்ற காந்தியாக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா MR Gandhi MLA அவர்களே, பாரதிய ஜனதா கட்சி இந்த பகுதியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் RP Suresh அவர்கள், அண்ணன் K Gopakumar அவர்களே, ஒருங்கிணைந்த கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் தர்மராஜ் அவர்களே, இந்த ஊரினுடைய எல்லா பொதுமக்கள் அவர்கள் சார்பாக வைகுண்டபுரம் ஊர் கமிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜெகன்ராஜ் அவர்களே, கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சிதம்பர வடிவு அவர்களே, அண்ணன் மிசா சோமன்ஜி அவர்களே, எங்களுடைய மகளிரணி சார்பாக இங்கே வந்து அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அக்கா உமாரதி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளராக திருவிளக்கை ஏற்றி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அக்கா மீனாட்சி நித்யா சுந்தர் அவர்களே, இந்த பகுதியை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் கேச விநாயகம்ஜி அவர்களே, இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களே, பொதுமக்களே, மாணவ செல்வங்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு தமிழகத்துல மிகச் சிறப்பாக ஆன்மீக சொற்பொழிவாளர் யார் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் இருந்தாலும் கடந்த ஒரு மாத காலமாக எல்லோரையும் பின்னாடி தள்ளிட்டு முன்னாடி நயினார் நாகேந்திரன் வந்துட்டு இருக்கிறார். அது எந்த மேடையாக இருந்தாலும் சரி, மதுரை முருகர் மாநாட்டில் பார்த்தோம், தொடர்ச்சியாக நானும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இத்தனை காலமாக அவருக்குள்ள அடங்கி இருந்த அந்த ஆன்மீக எழுச்சி, ஆன்மீக உணர்வு என்று பல மேடைகளில் நான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் கேட்டேன்னா என்ன இப்படி பேசிட்டு எதுவுமே பேசுறதுக்கு தயார்படுத்தலைன்னு சொல்றீங்க, நீங்க ஏதாவது பள்ளிக்கூடத்துல படிச்ச பேசுவதற்கு என்னை கன்னியாகுமரியில வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, அதனால் நான் பேசுகிறேன். அந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக ஸ்ரீராமனுக்கு எதற்காக ஒரு ஆலயம் வேண்டும் என்பதை பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்றார். அருமை சொந்தங்களே, தமிழகத்துல எப்பொழுதும் நம்முடைய மாற்று சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, தமிழகத்திற்கும் ஸ்ரீராமனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நம்ம மாற்று சித்தாந்தத்துக்கு தொடர்ந்து கேட்பாங்க. தமிழகத்துல மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா 1000 ஆண்டுகளுக்கு மேல பழமையான ராமர் கோவில் நம்முடைய ஊர்ல இருக்குதுங்க ஐயா.
கந்தர்வ கோட்டையில ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு ஒரு ஆலயம் இருக்கிறது. 1000 ஆண்டுகளை விட பழமை. கண்டராதித்த சோழன் காலத்துல கட்டப்பட்டது. அதே போல ஏரி காத்த ராமர் கோவில் மதுராந்தகம், அதுவும் கூட 1000 ஆண்டுகளை விட பழமையான ஒரு கோயில். ராமானுஜர் இந்த கோவில தான் தன்னை வைணவத்திற்கு அர்ப்பணித்தார். 500 ஆண்டுகளுக்கு பழமையான ராமர் கோவில் தமிழகத்துல பார்த்தீங்கன்னா பாப்பிரெட்டி பாட்டி தருமபுரியில கல்யாண ராமர் கோவிலும் 500 ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில். இதெல்லாம் ஸ்ரீராமருக்கும் தமிழகத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. அதையெல்லாம் தாண்டி இங்கிருந்து தான் இலங்கைக்கு போனாங்க. அவரே சிவபெருமானை வழிபட்டாங்க. இந்த மாதிரி பல சரித்திரத்தை சொன்னாலும் கூட நம்முடைய நண்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் ஆண்டாண்டு காலமாக ஸ்ரீராமருக்கு கோவில் கட்டி வழிபாடு செய்து அவர் வாழ்ந்து காட்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் ஒரு கணவன் மனைவியாக நம்முடைய இல்லற வாழ்க்கையிலும் கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு வைகுண்டபுரத்துல 200 ஆண்டுகளுக்கு பழமை இருக்கக்கூடிய அந்த கோவில், மண் கோவிலாக இருந்த ஒரு கோவில, இதனுடைய சரித்திரத்தை பார்த்தீங்கன்னா திருவிதாங்கூருடைய சித்திரை திருநாள் மகாராஜா இந்த கோவிலை பல ஆண்டு காலம் போற்றி வழிபட்டு இந்த ஆலயத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கூட செஞ்சாங்க. வெள்ளிமலை விவேகானந்த ஆசிரமத்தினுடைய சுவாமிஜி சாரதா தேவி அம்மையாருடைய சீடார் சுவாமிஜி அம்பானந்தா ஜி அவங்க நிறைய அந்த கோவிலுக்கு பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய சுவாமி சைத்தன்யானந்த்ஜி மகாராஜ் அவர்கள் இந்த கோவிலுக்கு நிறைய பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு என்றே ஒரு சரித்திரம் இருக்கிறது. இன்னைக்கு ஒரு அற்புதமான கற்கோவில்ல கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தி இருக்கின்றீர்கள். அதனால் முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு சொல்லணும். காரணம், ஊர் மக்களுக்கு அந்த உணர்வு இருந்தால் மட்டும்தான் நம்ம ஊர் கோவிலுக்கு நம்ம மரியாதை பண்ணணும், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீராமருக்கு கற்கோவில் கட்டி நாம் வழிபாடு செய்ய வேண்டும், அவருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும். கடந்த 4 ஆண்டு காலமாக நீங்கள் எல்லோரும் சேர்ந்து உங்களுடைய பொருளை எல்லாம் ஒன்றாக இணைத்து ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து அதை செய்து காட்டீர்கள். ஒரு அரசோ வேறு தனியார் நிறுவனங்களோ யாரும் கூட பங்கேற்காம ஊர் மக்களே உங்களுக்காக ஒரு கோவிலை எழுப்பியிருக்கின்றீர்கள். அதனாலதான் இந்த பாராட்டு மிகப்பெரிய பாராட்டாக நான் கருதுகின்றேன் அன்பு சொந்தங்கள். அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்துல இந்த ஆலய வழிபாடு மூலமாக இன்னும் நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய எழுச்சிய அடுத்து வரக்கூடிய எல்லா தலைமுறைக்கும் கூட நம்முடைய இந்து தர்மத்தினுடைய கோட்பாடுகளை, குறிப்பாக இளைஞர்களுக்கு, வயது குறைந்தவர்களுக்கு, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய வழிபாட்டு முறை, கோவில நம்ம எப்படி ஆண்டவனை வழிபடுகின்றோம், சனாதன தர்மத்தினுடைய தத்துவங்களை எப்படி வாழ்க்கையோடு இணைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இதையெல்லாம் நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு நீங்க எடுத்து காட்டணும்.
மதுரையில முருகர் மாநாட்டுல நான் ஒரு விஷயத்தை பேசினாங்க ஐயா, அது சில பேர் அதை தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. இருந்தும் இந்த மேடையில மறுபடியும் நான் அதை பேசுறேங்க. ஏன்னா குறிப்பா நம்முடைய இளைய சமுதாயம் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக.
கொஞ்சம் கையை தள்ளி விட்டுருங்க.
எல்லா மதமும் சம்மதம் என்று நினைக்கக்கூடியவன் நான். இருந்தும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய இந்து மதம் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உலக அளவில் யாருக்கு தெரியுமோ இல்லையோ, கன்னியாகுமரி மக்களுக்கு தெரியும். 30 ஆண்டுகளுக்கு முன்பு இந்து மதத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் கன்னியாகுமரியில் இருந்தாங்க, இன்னைக்கு 2025 எத்தனை பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா எந்த மதத்தை சார்ந்தவர்கள் அதிகமாக வசிக்கின்றார்கள்னா கிறிஸ்தவ மதம். 230 கோடி பேர், 230 கோடி பேர் இன்னைக்கு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. 200 கோடி பேர் இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார். 30 கோடி கம்மி, 200 கோடி பேர். மூன்றாவதாக எந்த மதம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. எந்த மதத்தையும் சாராதவர்கள் மூன்றாவது இருக்கிறார், அன்அஃபிலியேட்டட், 190 கோடி பேர். இன்னைக்கு நீங்க இங்கிலாந்து, யுனைடெட் கிங்டம் போனீங்கன்னா 53% மக்கள் அங்க கடவுள் இல்லை, நான் எந்த கடவுளையும் வழிபட மாட்டேன் என்று 53% மக்கள் இன்னைக்கு யூகேல இருக்கிறாங்க.
பாக்குதே கட் பண்ணணுமா?
சைனா 140 கோடி பேர் இருக்கக்கூடிய சைனா போனீங்கன்னா 120 கோடி பேர் கடவுளை வழிபடாமல் இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல கடவுளை வழிபடாதவர்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். கடவுள் இல்லை என்று நம்புவர்களும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றார்கள்.
பாக்குதே கட் பண்ணியாச்சா?
190 கோடி பேர் இன்னைக்கு உலகத்தினுடைய மூன்றாவது மதத்தில் இருக்கிறாங்க. அந்த மதம் என்னன்னு கேட்டீங்கன்னா கடவுள் இல்லை என்கின்ற மதம். 230 கோடி பேர் கிறிஸ்தவர்கள், 200 கோடி பேர் இஸ்லாமியர்கள், 190 கோடி பேர் எந்த மதத்தையும் சாராதவர்கள், அன்னப்பிள்ளையர்கள், 120 கோடி பேர் இந்துக்கள். 120 கோடி பேர் இந்துக்கள். இந்துக்கள் பார்த்தீங்கன்னா உலகத்துல நான்காவது மதமாக இருக்கு. எத்தனை நாடுகள்ல பெரும்பான்மையாக இந்த சமுதாயம் எல்லாம் இருக்கிறாங்க? இந்து மதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இரண்டே இரண்டு நாட்டுல மட்டும்தான் இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இன்னைக்கு பெரும்பான்மையாக இருக்கின்றார்கள். ஒன்று நம்முடைய பாரத நாட்டில் இருக்கிறாங்க, இன்னொன்று நேபாள் இருக்கிறாங்க. இரண்டே நாட்டில மட்டும்தான் இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவங்க இருக்கிறாங்க. கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் 120 நாட்டில பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இஸ்லாமிய மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் 53 நாட்டில பெரும்பான்மையா இருக்கிறாங்க. கடவுளே இல்லை என்று நம்பக்கூடியவர்கள் 10 நாட்டில பெரும்பான்மை. இருக்கக்கூடிய பெற்றோர்கள் உணர்ந்திருந்து ஒருவர் மதம் மாறினாலும் கூட அது மிகப்பெரிய அபாயகரமான சூழ்நிலையை இந்து மதத்துக்கு உருவாக்கும். அதனாலதான் ஒரு ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுதெல்லாம் அந்த மதம் மறுபடியும் எழுச்சி பெறுகிறது. குறிப்பாக குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள் விளக்கு பூஜை பண்றாங்க. குழந்தைகளை கொண்டு வந்து சனாதன தர்மத்தை அறிமுகப்படுத்துகின்றோம். இந்த மதம் இன்னும் எழுச்சி பெறும். இதுல ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா 2010லிருந்து 2020 10 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்துல கிறிஸ்தவர்கள் வெறும் 12 கோடி தான் சேர்ந்திருக்கிறாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் 35 கோடி பேர் ஆட் ஆயிருக்கிறாங்க. வெறும் 10 ஆண்டுகள்ல 35 கோடி இஸ்லாமியர்கள் புதிதாக வந்திருக்கின்றார்கள். வெறும் 12 கோடி.
கிறிஸ்தவர்கள் வந்திருக்கிறார். அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், உலகத்துல ஏற்படக்கூடிய தாக்கம் வைகுண்டபுரத்திலும் நடக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எங்கேயோ நடக்கக்கூடியதை நம்ம ஊர்ல நடக்கும். அப்ப நம்முடைய மதத்தை போற்றி பேணி காக்க வேண்டிய உரிமை, கடமை நமக்கு இருக்கு. நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய கொடியை உயர பிடித்து யாரையும் மதமாற விடக்கூடாது. அது கன்னியாகுமரி போன்ற பகுதியில இருக்கக்கூடிய சொந்தங்களையும் திரும்ப வருகின்ற காலத்துல எந்த மதத்திற்கும் எதிரான மதம் இந்து மதம் கிடையாது. அயோத்தியில நம்முடைய அண்ணன் நயினார் நாகேந்திரன் சொன்னான், இன்னைக்கு பாருங்க, ராமர் அவருக்கு குழந்தை ராமருக்கு கும்பாபிஷேகம் செய்த பிறகு இங்க கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. இது ஒரு பெருமை. 2024 அயோத்தியால பண்ணிருக்காங்க. ஆனா அயோத்தியாவுக்கும் 500 ஆண்டுகள் குழந்தை ராமர் 500 ஆண்டுகள் காத்திருந்தார். 500 ஆண்டுகள் காத்திருந்தார். கிட்டத்தட்ட 140 ஆண்டுகள் அந்த வழக்கு நடந்தது. வழக்கு மட்டுமே 140 ஆண்டுகள். அதுவரை இந்து சமுதாயம் பொறுமையாக இருந்தார். அவங்க சட்டத்தினுடைய உதவியை நாடுறாங்களோ தவிர சட்டத்தை கையில் எடுத்து ஏதாவது